அவனை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத் தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். இதுதான் நடந்தது.
அண்ணன் என்ன சொன்னார்னு கேட்குதா? அடிக்கலாம் இல்லை, அவர் முறைச்சி பார்த்ததுனால அடிக்கிறதுக்காக கையோங்கினாங்க, அடிக்கலை, காவல்துறை அதுக்குள்ளே வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் ஊடகங்கள் இதை ஊதி பெருக்கி ஏதோ நாம் திட்டமிட்டு அந்த இளைஞரை தாக்க முனைந்ததைப் போல அவரை அடித்து அவருக்கு மயக்கம் வந்து விட்டது என்றெல்லாம் செய்திகளை, அவதூறு செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணாமலை இந்த வீடியோவை போட்டு அரசியல் பண்ண பார்க்குறாரு, வதந்தி பரப்புறாருன்றாரு. எப்போலாம் எது பேசினாலும் அது அவதூறு வதந்தியாக மாறிடுது, பேசக்கூட முடியல. நான் கூட சில இதை சொல்கிறேன் பாருங்க, நீங்களே அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா அண்ணன்? பாருங்களேன்,
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
பார்த்தீங்களா அண்ணன் என்ன சொல்கிறாரு? அவர் முறைச்சி பார்த்ததுனால ஒரு நாலு தட்டு நம்ம பசங்க தட்டினாங்க, அவர் முறைச்சதுனால கோவப்பட்டதுனால நாலு தட்டு தட்டுவீங்களோ, ஓ முறைச்சாலே அடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவர் சரியாக கூட நம்ம பசங்க அடிக்கலை சொல்கிறாருங்க. அவர் முறைச்சி பார்த்தா அடிச்சிருவாங்களாம், சரியாக கூட அடிக்கலைன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது சொன்னார் அடிக்கலை, அண்ணாமலை வந்து வதந்தி பரப்புறாரு, நாங்கள் கையை தான் ஓங்கணும் அப்படின்னு. அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நாலு தட்டு தட்டினாங்க நம்ம பசங்க, அவர் முறைச்சதுனால தான் தட்டினாங்க. அப்போது ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு. யாருங்க அப்போ வதந்தி பரப்புறா, யார் அவதூறு பரப்புறா இந்த விஷயத்தில்? ஏன்னா thirumavalavan அண்ணே, நீங்கள் சொல்கிறீங்களே சும்மா நாலு தட்டு தட்டினாங்க அவர் முறைச்சி பார்த்ததுனாலன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கள, ஒரு அன்பா இப்போ நம்ம ஒருத்தங்க வீட்டுக்கு போனால் சின்ன பசங்களை பார்த்தா என்னடா கண்ணா என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி லைட்டாக அப்படி தட்டி பேசுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக தட்ட கூட வேணாம், என்னடா கண்ணு என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கூட உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த குடும்பத்துக்கு போய் நீங்கள் யாரையாவது ஒரு சின்ன பையனை பேர பையனை பார்த்து வாடா போடான்னு செல்லமாக பேச முடியுமா? அன்பாக ஒரு தட்டு தட்ட முடியுமா? செல்லமாக கூட அவங்கள தட்ட முடியாது. ஆனால் இவங்கக்கிட்ட முறைச்சாலே இவர் வந்து நாலு தட்டு தட்டுவாங்களாம், சரியாக கூட அடிக்கலைன்னு பேசுவாராம். இவர் தான் எம்பி. இது மட்டும் பேசினதோட நிறுத்திடாம இந்த வீடியோவில் தான் பேசி வச்சிருக்காரு ஹெச் ராஜா பற்றி. அவருக்கு எப்படி இவர் பேசியிருக்காருன்னு தெரியுங்களா? அதையும் பாருங்க.
எச் ராஜா ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. நான் அடங்க மறு அத்துமீறு கும்பலா அப்படின்னு ஒரு பொய் போலியா ஒரு மீசை வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரன். சினிமாவில தான் எப்படி பேச முடியும், வெளியே வந்து பேசிப்பார். சினிமாவில தான் எப்படி பேச முடியும், வெளியே வந்து பேசிப்பார்.
பேச முடியாது.
ஹச்ராஜா அவர்களுக்கு எப்படி இவர் பேசி வச்சிருக்காருன்னு பார்த்தீங்களா? ஒரு பக்கம் பார்க்குறோம், திருமாவளவன் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பை அதிகப்படுத்தணும், ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்னு விசிகவினர் போராடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்குறோம், ஹச்ராஜா அவர்கள் வந்து படத்தில் தான் இந்த மாதிரி பேச முடியும், வெளியே வந்து பேசிட முடியாதுன்றாரு. இப்படியும் பேசுகிறாங்க, எப்படியும் பேசுகிறாங்க, என்ன நடக்குதுன்னு நமக்கு புரியல. ஆனால் ஹச்ராஜா ஒரு முறை சொல்லியிருந்தாருங்க, விசிகா கட்சி அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு இன்ன வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆஹ, அப்படிலாம் இல்லை. விசிகா கட்சிக்கு விசிகாவினருக்கே, ஏன் தலைவருக்கே, அண்ணன் திருமாவளவனுக்கே தெரியாத ஒரு பேர் இது உண்மைதானோ அப்படின்னு நினைக்க தோணுது. அப்படிதான் திமுக வந்து இந்த கட்சியை வந்து கைக்குள்ள வச்சிருக்காங்க. ஹச்ராஜா அவர்கள் புதுசாக ஒரு பேர் வச்சிருக்கிறாருங்க, சரியா பொருந்ததுன்னு நினைக்கிறேன். அதையும் பாருங்களேன்,
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு? இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு. அதனால உங்க கேவலமான அரசியலை.
அருமையா இருக்குல்ல? விழுப்புரம் சிதம்பரம் கட்சி சரியா பொருந்தது. விசிகா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. இனிமேல் அண்ணே நல்லா இருக்குண்ணே, இந்த கட்சியை உங்கள் பேனரில் போட்டிங்கன்னா ரொம்ப சிறு சிறப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் பாதிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் இருக்கார்ல, அவரோட சகோதரர் சொல்கிறாரு, இதுக்கு நிவாரணம் எதுவுமே தேவையில்ல, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாரு.
அட்மிட் பண்ணதில் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் சரியில்லை. அதனால் நாங்கள் ஒரு இப்போ பட்டூரில் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு வந்து அவரை மேல் சிகிச்சைக்காக சேர்த்தோம். அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலையில் ரொம்ப அடிபட்டிருக்கு, கழுத்தில் ரொம்ப அடிபட்டிருக்கு, அப்புறம் நெஞ்சிலையும் முதுகுலையும் ரொம்ப நல்லா உள்காயம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. கழுத்து நரம்புல ரொம்ப வீக்காக இருக்கும், தலையில் வந்து பிளட் கிளாட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த அந்த அதுக்கான சிகிச்சை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இப்போ வரைக்கும் எந்த ஒரு இதுலேயுமே வழக்கு போட மாட்றாங்க. நாங்கள் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், வழக்கு எடுக்க மாட்றாங்க. எங்களோட கோரிக்கை ஒன்றும் இல்லை, சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்தால் மட்டும் போதும். வேறு எந்த கோரிக்கையும் நாங்கள் வைக்கல. பாதிக்கப்பட்டிருக்காரு, அது என்னோட அண்ணன் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதுக்காக சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் மட்டும் போதும். வேறு எந்த கோரிக்கை வைக்கல நாங்கள். சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணால் மட்டும் போதும். வேறு எந்த ஒரு கோரிக்கையுமே எங்களுக்கு தேவையில்லை. வேறு எந்த ஒரு இதுவுமே பண்ணணும், சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை மட்டும் எடுத்தால் மட்டும் போதும். அதுதான் நாங்கள் இந்த அரசாங்கத்திட்ட கேட்குறோமே, நிவாரணம்லாம் கேட்கல. எங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை மட்டும் எடுங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு ராத்திரியிலேருந்து ஒரு இப்போ வரைக்கும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு கால்கிட்ட வந்திருக்கும். ஐநூறு பேர்கிட்ட ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி உன்னை கொன்றுவேன், அது பண்ணிவிடுவேன், இது பண்ணிவிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டே இருக்காங்க.
அவரை அடித்து அவருக்கு மயக்கம் வந்து விட்டது என்றெல்லாம் செய்திகளை, அவதூறு செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
வேற எதுவும் பேசல, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுன்றாரு. அப்போது யார் அடித்தா, யார் அடி வாங்கினா, என்ன நடந்தது எல்லாத்தையும் பார்த்தோம். பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் காட்டுறேன் பாருங்களேன்.
பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டணும். பார்த்தீங்களா என்ன நடந்தது? ஸ்கூட்டியில் கார் மோதிச்சா? எனக்கு தெரியலப்பா, நான் ஏதாவது சொன்னால் அவதூறு வதந்தி பரப்புகிறோம் அப்படிம்பாங்க. நீங்களே பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்களா என்ன நடந்ததுன்னு? ஏன் கோவப்பட்டார் ஸ்கூட்டியில் வந்தவர்னு தெரியுதில்ல? வழிமறிச்சாரா? அவர் போய் திருமாவளவன் அவர்களை வழிமறிச்சாரா? அவர் எம்பி, அவர்கிட்ட போய் யாராவது மோதுவாங்களா சொல்லுங்கள்? அந்த அளவுக்கு இங்கே திமுக அரசாங்கத்தில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது ஒரு எம்பிக்கு? சொல்லுங்கள். ஒரு எம்பியை ஒருத்தர் வழிமறித்து வம்புழுக்கிற அளவுக்கா தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கு? இல்லை இல்லை, நம்ம முதல்வர் இரும்பு கரம் வச்சிருக்கிறார். இவரோட ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? சரியா இருக்கு. எங்கேயாவது ஒரு தப்பு நடக்க முடியுமா? பொய்யா யாராவது பேசிட முடியுமா? முடியாதுல்ல. உடனே நடவடிக்கை எடுப்பார்ல நமது தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். அவரோட ஆட்சியில் இருக்கும்போது இவங்க சொல்கிறாங்க வந்து அண்ணனை வந்து வழிமறிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தலைவரோட ஆட்சியில் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும்போது விசிகவினர் கேட்குறாங்க, திருமாவளவன் அவர்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமா, இன்னும் பாதுகாப்பை அதிகப்படுத்த வேண்டுமா? யாரோட ஆட்சி இது? திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சியில் ஒரு எம்பிக்கு இந்த மாதிரி நடந்துட முடியுமா? விட்டுருவாராங்க நம்ம தலைவர். அப்படி இருக்கும்போது இவங்க போய் யாரோட ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாதுகாப்பு இல்லையா? எம்பிக்கு பாதுகாப்பு இல்லையா? என்ன போங்க. இப்படி வந்து ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விசிகவினர் தங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்தை பற்றி இப்படி பேசலாமா? என்ன போங்க, பேசி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்போ அடிக்கல கையை ஓங்கணும்னாரு, இப்போ வந்து நாலு தட்டு தட்டினாங்க அப்படின்றாரு. இவங்களே சொல்லிட்டாங்க, வாக்கு மூலமே கொடுத்துட்டாங்க நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு. அவங்க மேலே கண்டிப்பாக திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குதான்னு பார்ப்போம். எடுப்பாங்க. இரும்பு கரம் இருக்குது. கூட்டணி ஆட்சி எதுவும் பார்க்க மாட்டார். தப்பு நடந்தது அப்படின்னா சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னாரு. மாறுறாரான்னு பார்க்கலாம். நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு பழைய வீடியோ தான். அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை போனார்ல, அப்போ நடந்த ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க.
பார்த்தீங்களா, அண்ணாமலை அவர்கள் வந்து போகிறாரு, ஒரு பெரியவர் வந்து இப்படி தொட்டு பார்க்குறாரு. ஒரு தலைவனை பார்த்துட்டோம், அரசியல் மாற்றத்திற்கான ஒரு தலைவரை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சி தொட்டு பார்க்குறாருங்க. உடனே அங்கே இருந்த பாதுகாப்பு படையினர் அவங்க பண்ணது சரிதான், அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, ஏன்னா அண்ணாமலை அவர்களை பாதுகாக்க வேண்டியது அவர்களுடைய கடமை, அவங்க அந்த விஷயத்தில் சரியாக பண்ணார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒரு தலைவனாக எப்படி இருக்கணுன்றதை அவர் பாருங்க, அவர் பண்ணியிருந்தார். உடனே அவர் வந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அவரை வந்து கன்னத்தில் இது பண்ணி பார்க்குறதே எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு தலைவன் கிடைக்காம போயிட்டாரே, நம்ம தொகுதியில் நிற்கலையே, நின்று தான் நம்ம ஓட்டு போட்டிருக்கலாமே, அந்த வாய்ப்பு நமக்கு இல்லாமல் போச்சு, சரி ஓகே அவருக்கு தான் ஓட்டு போட முடியல, அவரோட கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலான்னு எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருப்போம்ல. அந்த மாதிரி இந்த பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் தொண்டரை இந்த மாதிரி, அதாவது தன்னோட வயசுல மூத்த ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்தாருன்னு நம்ம பார்த்தோம்ல. இப்போ சுயமரியாதை பேசக்கூடிய, சமத்துவம் பேசக்கூடிய திமுக கட்சி எந்த அளவுக்கு பெரியவங்களை வழி நடத்துது, சமத்துவத்தை எந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல, அதையும் பார்த்துருங்களேன். ரொம்ப சீரும் சிறப்புமாக நடத்தியிருக்காங்களே பெரியவங்களுக்கு. இதுதான் இவங்க சொல்லி கொடுத்த சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதி. கூட்டணி கட்சிக்கே பிளாஸ்டிக் சேர் கொடுக்குற கட்சி தான் இந்த கட்சி. அப்புறம் சொந்த கட்சி நிர்வாகிகளையா இவங்க மதிக்க போகிறாங்க, தொண்டர்களையா இவங்க மதிக்க போகிறாங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். நீங்களாக பார்த்து புரிஞ்சுக்கணும். சரி ஓகே, இதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டணும், பேசணுன்றது என்னோட கடமை, அதை நான் செஞ்சிட்டேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களோட கடமையை சரியாக பண்ணிங்கன்னா எனக்கு வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், அதாவது உங்களுடைய ஒத்துழைப்போடு நான் வந்து ஒரு படத்தை வந்து தொடங்கணும். தொடங்கி வந்து தென்காசி மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் வெற்றிகரமாக ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டோம். அக்டோ ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கணும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியோடு அங்கே ஷெடியூலை பூரணமாக முடி முடிச்சுட்டு சென்னைக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடியே ஒரு ஏற்கனவே சென்னையில் ஒரு நாள் ஷூட்டிங் நடத்தணும். இப்போ மேற்கொண்டு வந்து இன்னும் ஒன்பது நாட்களுக்கு வந்து தேவைப்படுது சென்னையில் உள்ள போர்ஷன். அது அது பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு கோடி ரூபா டார்கெட் பண்ணி நான் வந்து இந்த வேலையை தொடங்கினேன். ஒரு ஐ அறுபது லட்சம் அளவுக்கு வந்து ஃபண்டு ரைஸாக இருந்து எல்லாமே வந்து லாப பங்கீடு அடிப்படையிலான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இந்த கான்ட்ரிபியூஷன் சொன்னாலும் இது வந்து டொனேஷன் கிடையாது. லாப பங்கீடு அடிப்படையில் அது ஐயாயிரம் கொடுத்தாலும் சரி, ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் சரி, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தவங்களுக்கும் சரி, இந்த அடிப்படையில் தான் நம்ம அக்ரிமெண்ட்லாம் போட்டு தான் பண்ணுறோம். இப்போ கொஞ்சம் நிதி தேவைப்படுது. தேசியவாதிகள் உங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பை இதில் பண்ணணும். லாப பங்கீடு அடிப்படையில் உங்களால் முடிஞ்சதை பண்ணணும். நம்பர் தாரேன், கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். நம்பர் தரேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இது என்னுடைய நம்பரு. தாராளமாக இந்த பர்பஸுக்கு மட்டுமே கால் பண்ணவும். நன்றி, வணக்கம்.